எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, கர்த்தர் என் மேய்ப்பர். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். சங்கீதம் இருபத்தி மூன்று ஒன்று. பில்லி என்ற ஒரு சிறுவன் சண்டே ஸ்கூலுக்கு தவறாமல் செல்பவன். ஒரு நாள் ஞாயிறு பள்ளி ஆசிரியர் மத்தேயு பதினேழு இருபத்தி ஏழாம் வசனத்தை குறித்து பேசினாராம். நீ கடலுக்கு போய் தூண்டில் போட்டு முதலாவது அகப்படுகிற மீனை பிடித்து அதன் வாயை திறந்து பார், ஒரு வெள்ளி பணத்தை காண்பாய். அதை எடுத்து எனக்காகவும் உனக்காகவும் அவர்களிடத்தில் கொடு என்ற கதையை சிறு பிள்ளைகளுக்கு கூறினாராம். இந்த சிறுவன் பில்லிக்குள் இந்த கதை அதிகமாய் கிரியை செய்தது. ஏனென்றால் பில்லியின் தாயார் ஒரு விதவை பெண். அவர்களுக்கு அநேக கடன்கள் இருந்தது. பில்லி அநேக நாட்களாக சில்லறை காசுகளை சேர்த்து வைத்திருந்தான். ஒரு நாள் மீன் கடைக்கு சென்று பெரிய மீனை வாங்க சென்றான். ஆனால் அவனிடம் குறைவாகவே காசு இருந்தது. எனவே கடைக்காரரிடம் பெரிய மீனின் தலையை மட்டும் வாங்கி சென்றான். அம்மாவிடம் கொடுத்து, மீன் தலையை திறந்து பாருங்க, அதில் நமது கடனை அடைக்கக்கூடிய காசு இருக்கிறது என்று கூறினானாம். அம்மா பார்த்தார்கள், அதில் ஒன்றுமே இல்லை. பின்பு அம்மா மகனிடம், ஏன் மீனின் தலையை மட்டும் வாங்கி வந்தாய் என்று கேட்டார்களாம். மகன் அம்மாவை பார்த்து கூறினாராம், சண்டே ஸ்கூலில் எங்க அக்கா இந்த கதையை சொன்னார்கள் என்று அந்த கதையை கூறினாராம். பின்பு அம்மாவிடம், சண்டே ஸ்கூலில் சொல்லுகின்ற கதையெல்லாம் பொய்யா என்று சொல்ல சொல்ல அவனுக்குள் அழுகை பீறிட்டு வந்தது. அம்மா அவனுக்கு எவ்வளவோ ஆறுதல் சொல்லியும் ஒரு பயனும் கிட்டவில்லை. பின்பு மீனின் தலை நாற்றம் எடுக்க ஆரம்பித்து விட்டது. அம்மா போய் அதை தூர போடலாம் என்று நினைத்து எடுக்க செல்கின்ற போது மீனின் தலை சுற்றி இருந்த தாளில் அம்மாவின் பெயர் இருந்தது. அதற்கு கீழே உறவினருடைய ஒரு பகுதி சொத்தை இந்த அம்மாவின் பெயருக்கு உயில் எழுதி வைத்திருப்பதாகவும் அந்த பெயரை உடையவர்கள் வந்து வாங்கி கொள்ளுமாறு அந்த செய்தித்தாள் விளம்பரம் அதில்தான் இந்த மீனை சுற்றி வைத்திருந்தார்கள். இதை பார்த்தவுடன் அந்த அம்மாவுக்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை. பிள்ளையின் விசுவாசத்தை கர்த்தர் கனப்படுத்தியிருப்பதைக் கண்டு தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்தினார்களாம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தரை தேடி அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. நாம் எந்த ஒரு காரியமானாலும் கர்த்தர் நமக்கு மேய்ப்பராக இருக்கிறார், நான் ஒருபோதும் தாழ்ச்சி அடையேன் என்று விசுவாசத்தோடு வேதத்தில் உள்ள காரியங்களை நாம் நமக்கு சொந்தமாக்கி கொண்டு அதை விசுவாசித்து நமது வாழ்க்கையில் அபியாசப்படுத்தி கொண்டால் நிச்சயம் நமது வாழ்க்கையிலும் ஆண்டவரின் வழிநடத்துதலை நாம் காண முடியும். ஏனென்றால் நமது ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாய், இன்னும் இன்றும் ஜீவனுள்ள தேவனாய் நம்மோடு வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஆகவே எந்த ஒரு காரியத்தை குறித்தும் நீங்கள் கவலைப்பட்டு கலங்க வேண்டாம். இந்த சிறுவனின் விசுவாசம் எத்தனை பெரியது! அப்படியாய் நாமும் வேதத்தை நமது சொந்தமாக்கி கொள்வோம். வேத வசனங்களை நாம் நமக்கு என்று எடுத்து விசுவாசத்தோடு ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த நாளிலும் அப்பா ஆண்டவரே, நீர் எங்கள் மேய்ப்பராய் இருக்கிறீர், எங்களுக்கு எந்த குறையும் இல்லை என்ற விசுவாசத்தோடு உமது வசனங்களை நாங்கள் கை கொண்டு அதன்படி நடக்க எங்களுக்கு கிருபை செய்தருளும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து எங்களை வழிநடத்தியருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.